அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்டவன் நிகழ்த்தக்கூடிய அதிசயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் சிவன்மலையும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அந்த சிவன்மலையில் இன்னைக்கும் ஆச்சரியமான ஒரு விஷயம், ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அந்த பெட்டியில் ஒரு பொருளை வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருள் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடந்த மார்ச் மாதம் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்தது. அந்த பொருளானது வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருது. அந்த பொருளினால் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய கருத்தாகவும் இருந்து வந்தது. அதே போல் ஒவ்வொரு ராசிகளுக்கும் கிரக மாற்றத்தால் இந்த பொருளை அடிப்படையாக கொண்டு கூட சில மாற்றங்கள் நடக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அந்த வகையில் எந்த மாதிரியான பொருள் இப்போ வைத்திருக்காங்க, மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு, இதற்கு முன்னாடி என்ன மாதிரியான பொருள்லாம் வச்சாங்க, ஏன் இந்த பொருளை இந்த பெட்டிக்குள்ளே வைக்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் வந்திருக்கலாம். இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்கன்னு சொல்லிடுங்க, கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அதே போல் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளும் கஷ்டங்களும் குழப்பங்களும் நீங்கள் சந்திச்சுட்டு வரீங்களா? உங்களுக்கு நல்ல ஒரு துணை தேடி பார்த்தும் அந்த துணை அமையல, ஏதோ ஒரு விஷயத்தால் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? வீட்டில் சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு வீடு கட்டக்கூடிய பணி நடக்குது, ஆனால் அதுக்கு என்னால் மேற்கொண்டு செய்ய முடியல, நல்ல விதமான ஒரு தொழில் தொடங்க முடியல, இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்திருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. இந்த கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றது. சிவன்மலை கோவிலுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது இந்த உத்தரவு பெட்டி. நமக்கு நம்ம நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்களும் மகிழ்ச்சிகளையும் முன்னதாகவே உணர்த்தக்கூடியதாக இதை காரணமூர்த்தி அப்படின்னு அவரை சொல்லுவார். அங்கே அதாவது இந்த மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்னு பெயர் உண்டு. இப்படி முன்கூட்டியே உணர்த்துவதால் அவரை இப்படி சொல்லுவாங்க. சிவன்மலை ஆண்டவர் பக்தருடைய கனவில் வந்து ஒரு குறிப்பால் ஒரு பொருளை உணர்த்துவார். அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பாங்க. அந்த உத்தரவு பெட்டியிலையும் கடவுள்கிட்ட பூ போட்டு உத்தரவு கேட்ட பிறகுதான் வைப்பாங்க. இது தொன்று தொட்டு நடந்து வரக்கூடிய வழக்கம்தான். பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்து மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு வைப்பாங்க. இந்த பொருளானது அடுத்து பக்தர்களால் வழிபாடு செய்யப்பட்டு வரும். இதுக்கு முன்னாடி நிறைய பொருட்கள் வைத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, போகருடைய படம், ருத்ராட்சம், தண்ணீர், அதே போல் அகல் விளக்கு, மண், இது மாதிரி நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. இந்த பொருட்கள் கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏதோ ஒரு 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 உணர்த்து நமக்கு உணர்த்து வந்ததாக இந்த பொருட்கள்லாம் இருந்திருக்கு. அப்படி தற்போது கடந்த மார்ச் மாதம் கற்பூரமும் பிரம்பும் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு. அதாவது sivanmalai andavar உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்கிறாங்களோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், அதே போல் கற்பூரம் பிரம்பு இது ரெண்டும் பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு. இதனுடைய தாக்கத்தை போக போக தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த பொருளானது உத்தரவாயிட்டு வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கு. சரி, இதனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சில மாற்றங்களை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி என்ன ராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றங்கள் வரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியினுடைய வீட்டிற்கு சூரியன் சென்றிருக்காரு. அதனால இப்போ இந்த ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பணியிடத்துல புதிய பொறுப்புகள் வழங்கப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ அதிகமாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான ஈகோ மற்றும் சுயநல நடத்தை சச்சரவுகளுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதால நீங்கள் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இந்த காலத்தில் உங்களுடைய ஆளுமையும் வசீகரிக்கக்கூடிய அழகும் அதிகரித்து காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கழுத்து தொண்டைகளில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லதுங்க. அதே போல் துலாம் ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9வது வீட்டுக்கு சூரியன் வந்திருக்காரு. இதனால இந்த ராசிக்காரங்களுக்கு ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். இருந்தாலும் மன அழுத்தம் அதிகரித்து காணப்படலாம். உடன் பிறந்தவர்களுடனான உறவு சிறப்பானதாக இருக்கும். இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தால கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். ஆரோக்கியம் சற்று பலவீனமாகத்தான் இருக்கும். அதனால நீங்கள் பெரிதாக எடுத்துக்க வேண்டாம். எப்போதும் ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்திட்டு மட்டும் இருங்க. கண்டிப்பாக இதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே சாதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்ம மருத்துவமனைக்கு அப்புறமா போகலாம் அப்படின்னு நினைக்காம உடனே போய் பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியின் 7வது வீட்டிற்கு சூரியன் வந்திருக்காரு. இதனால் இந்த ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். வணிகர்கள் ஒப்பந்தங்களில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வீட்டு சூழல் உங்களுக்கு கொஞ்சம் பதற்றம் நிறைந்ததாக இருக்குங்க.
அதே போல் உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் மன ஆரோக்கியம் சற்று மோசமாக இருக்கலாம். உறவுகளில் நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டி இருக்கலாம். கூட்டு வணிகம் செய்கிறவங்க பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமானதாக இருக்கும். அதனால் நீங்கள் அதில் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனமோடு செயல்படுறது நல்லது. இதே போல் கும்பம் ராசிக்காரர்களுக்கு 5வது வீட்டிற்கு சூரியன் வந்திருக்காரு. இதனால் இந்த ராசிக்காரர்களுடைய காதல் உறவுகள் வலுவடையலாம். படைப்பு தொழிலில் இருக்கிறவங்க சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். புதிய பொழுதுபோக்குகளில் ஆர்வம் அதிகரித்து காணப்படலாம். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாகவும் இருக்கலாம். மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம், உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டியது இவையெல்லாம் ரொம்ப முக்கியம். இதனால் ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம முக்கியமானதாக கடைபிடிச்சிட்டோம் அப்படின்னாலே போதுங்க, எந்த விஷயத்துல இருந்துமே சமாளித்து வந்துடலாம். அப்படி உங்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பான பலன்களை காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு 2வது வீட்டிற்கு சூரியன் சென்றிருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுடைய நிதிநிலை பாதிக்கப்படக்கூடியதாகவும் வருமானம் அதிகரித்தாலும் செலவுகளும் அதிகரிக்கும். குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் தகராறு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண பரிவர்த்தனைகளை அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. ஆரோக்கியம் உங்களுக்கு சாதாரணமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் வாய் மற்றும் பல் பிரச்சனைகளில் சற்று எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இந்த வாய் மற்றும் பல் பிரச்சனை குறிப்பிட்டு இந்த நேரத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு 11வது வீட்டிற்கு சூரியன் சென்றிருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு நட்புகள் அதிகமாக இருக்கும். புதிய நண்பர்கள் அதிகம் கிடைப்பாங்க. நல்ல நிதி ஆதாயங்கள் மற்றும் புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. கனவுகள் நனவாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கனவுகள், காதல் உறவுகள் மேம்பட்டு காணப்படலாம். ஆரோக்கியம் சற்று சிறப்பானதாகவே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உடல் சூடு பிரச்சனையால் சற்று அவதிப்பட வேண்டியதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் சற்று கவனமாக இருக்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிமே பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியினுடைய 8வது வீட்டிற்கு சூரியன் சென்றிருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு மாதம் சவாலானதாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்படுது. சொத்து விஷயங்கள்ல நீங்க சற்று கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சண்டைகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கிய பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்க நேரிடலாம். அதுவும் இதயம் மற்றும் அந்தரங்க பகுதி ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்காவது வீட்டிற்கு சூரியன் சென்றிருக்காரு. இதனால் குடும்ப தகராறுகள் அதிகரிக்கும். வீட்டு வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் அல்லது பெற்றோர்களுடைய ஆரோக்கியம் சற்று பலவீனமானதாக இருக்கலாம். மனம் மற்றும் அமைதி இழந்து கூட காணப்படலாம். ஆனால் சற்று அமைதி இழந்து காணப்படலாம். சொத்து தொடர்பான விஷயங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.